எப்படியும் 2, 2.5 மணி நேரம் ஆகுதுயா போகிறதுக்கு.
போச்சு.
ஃபங்க்ஷன் பண்ணிடுவாங்க ஃபோனில். ஆன்லைன் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு அப்புறம் போயிடுவாங்க. லொக்கேஷன் போட்டுருவாங்க. டைமு 5:30 வரைக்கும் வந்து பிரச்சனை பண்ணி டைம் ட்ரை பண்ணி.
ஓ, இங்க இருக்கிற, இங்க பாரு, அங்க இங்க பாத்துனுக்குற.
டேய்,
நான் வந்தனா பொழந்துருவேன்டா. சோறு வரலன்னா செங்கல தட்டி போறமே.
மண்ணை அடிக்கும்டா.
முதல் வெற்றி புள்ளியை பெற்றவர் பாயம் புலி.
Do or die.
Third raid, do or die.
Do or die, third raid. பாயம்புலிக்கு third right. புள்ளி கொடுப்பாரா, புள்ளி எடுப்பாரா? புள்ளி எடுத்து விட்டார்.
எத்தாங்கல் பாயம்புலிப்பா.
எத்தாங்கல் பாயம்புலி இரண்டாவது வெற்றி புள்ளியை பெற்று விட்டார்.
பாயம்புலி 2 பாயிண்ட், SN 7 brothers 1-0 புள்ளி.
நீ பேசினாலும் நல்லா தான். எனக்கு தராராம்பா, நீயே பேசு. அஜித் பின்னாலே நின்னுக்கிறான் பாரு.
டேய்.
சார், எந்த சொன்னாங்க ஒரு பேசுவாங்க.
ரைட், மூன்றாவது வெற்றி புள்ளியை பெற்றார் பாயம் புலி.
அத்தனை கூப்பிடு.
ஏம்பா, அது முட்டு மேல கொஞ்சம் நவுரு, உட்காராதீங்க, ஓகேடா? தயவு செஞ்சு. முட்டு எங்கன்னா கொஞ்சம் அங்கே இருக்கிற முட்டு காசு கட்டு போவாங்க.
வெயிட் பண்ணுறாங்க எல்லாமே.
தயவு செஞ்சு.
இருப்பா, முட்டுக்கு முட்டு குத்து நின்னுக்கிறாரு. நம்ம தலைவரா. பாயம் புலி 3 பாயிண்ட். வா தலைவரா, அந்த முட்டு கொஞ்சம் முட்டு கொடுக்காம கொஞ்சம் நில்லும்.
பா, முட்டு மேல நிக்காதீங்கப்பா, தயவு செஞ்சு உட்காராதீங்கப்பா.
ஏமா நிக்கட்டு சாச்சா? ஏமா கை கட்டு விடுறா?
எடுத்து போய் எங்கன்னா ஒதுக்கி வச்சுட்டு நமக்கு தேவையான எடுத்துன்னு வந்துருப்பாருப்பா.
இன்னொரு வெற்றி புள்ளியை பெற்றார். All out. 1 + 2 3 point. ஏம்பா இதுப்பா முட்டு மேல யாரும் சாயாதீங்க, ஒழுங்கா நில்லுங்கப்பா.
ஆ,
முட்டு மேல உக்காதீங்கப்பா, நின்று பாருப்பா.
9-0.
பாயும்புலி 9.
அடுத்த ரவுண்டுக்கு கூப்பிடு.
அங்கிருந்து கம்முன்னு பாத்துனாரு.
ஜோதி பிரதர்ஸ் பிஆர் திருவலம்.
யாரா வந்து
ஆ,
இது முடிந்தவுடன் ஜோதி BROTHERS திருவலம் பிஆர்ஏ. தயவு செஞ்சு உங்களுக்கு முதல்ல அழைப்புப்பா. இது முடிஞ்சோட வந்திருக்குப்பா.
போனஸ்
போனஸ் ஒன் பாயிண்ட். நடுவர் திரும்ப உறுதியாக.
பாயும் புலி ஒரு bonus.
Only one captain,
நடுவர் தீர்ப்பை இறுதியானது. வாக்குவாதம் எல்லாம் செய்யாதீங்க. உனக்கும் அவ்வளவுதான், அவங்களுக்கும் அவ்வளவுதான். நடுவர் தீர்ப்பை இறுதியானது.
only one captain.
நடுவர் தீர்ப்பை இறுதியானது, விட்டுருங்க.
Bonus 1 point. 10 Payumpuli 0 7 birds.
1 point Payumpuli.
11 Payumpuli 0 7 birds. பேரா பாயும்புலி.
ஊசி போட மாட்டான்டா பையன்.
ஜோதி BROTHERS PR Thiruvalam.
3 point Payumpuli.
இது முடிந்தவுடன்
Super raid. Time out Payumpuli.
முதல் செகண்ட் டைம் அவுட் வாருப்பா உங்களுக்கு. PR Thiruvalam.
PRA Thiruvalam Jothi brothers. அடுத்த ஆறு
இந்த டைம் அவுட் கொடுத்துட்டோம்னாக்கா டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுப்பாங்க. ரெண்டு டைம் அவுட் முடிஞ்சு
பாயும்புலி புலி மாதிரி
கொடுத்துட்டோமானாக்கா கம்பல்சரி டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்தாங்க. அப்படி இல்லைனாக்கா டைம் அவுட் இல்லைன்னு சொல்லிடலாம்.
2 point 7 brothers.
ஏம்மா விளாடுறோம்.
வெளியே
தயவு செய்து சொல்றேன், வெளியேற பிளேயருக்கு வந்து தயவு செஞ்சு யாருன்னா கிட்டான் அனுப்பிச்சிருக்காங்க. யாரா இருந்தாலும் சண்டை தான் போடுவோம். உங்களுக்கு சொல்ற ஒரே வார்த்தை கரெக்டா.
Half time.
நீ சேர் எடுத்துக்க. போதும் போதும் போதும். விடுதலை இல்லைன்னா செலவு வச்சு போதும்.
அவங்க அப்பா
அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் ஜோதி BROTHERS, PRA Thiruvalam. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
1 point 7 BROTHERS.
நீ கரெக்டா காலில் போயிடுவ. நீ மஞ்சள் போடு, நான் போடுறேன். அதெல்லாம் இது வரைக்கும் நான் தம் வச்சுக்கணும். இல்லைன்னு விட்டுருவோம். நீ
மீண்டும் வெற்றி புள்ளி பாயும் புலி. நடுவர் தீர்ப்பு இறுதியானது. வெளியேகிறவங்க கொஞ்சம் கம்முனு இருங்கப்பா.
மச்சான், அந்த பக்கம் நவுந்து உட்காரு மச்சான். அப்படியா?
அடுத்து ஆட வேண்டிய அணி Jothi brothers. Raid out. 1 point 7 brothers.
Third ரைட்ண்ணா no இதுயா தேர்ட் ரைடு.
Third raid. Do or die. 2 plus 2, 4 point. கொஞ்சம் இங்கிருந்து எழுந்திருப்பா, சேர் எடுத்து அப்படி போடுப்பா. ஓரம் ஓரம் போயிடுப்பா. இங்க இல்ல, இங்க இல்ல.
ஆட்டம் முடிவடைய கடைசி 2 நிமிடம். 24-4. பாயும் புலி 24.
எத்தாங்கல் பாயும் புலி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இப்பொழுது ஆட வேண்டிய அணி ஜோதி.